டாஸ்மாக்கில் வந்துக்கிட்டு இடி வந்து ரெய்டு அடித்தது சட்டவிரோதம் அப்படிங்கிறது. ரெண்டாவது தடை எதுக்கு கேட்குறாங்க? டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா கூப்பிட்டு கேட்டால் எல்லாத்தையும் உளறிடுவாங்கல்ல, அதனால் போய் முன்னாடி போட்டாங்க பாருங்க, அஞ்சு கலெக்டர், கலெக்டரை விசாரிக்கக்கூடாது இடி. ஹைகோர்ட்டு ஆமாம் விசாரிக்காதுன்ட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டில் எல்லாம் முடியாது விசாரின்னாங்க. அது மாதிரி இப்போ டாஸ்மாக் அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாது, விசாரணை என்ற பெயரில் துன்புறுத்தக்கூடாதுங்கிறான். ஏன்னா எல்லா கதையும் போட்டு உடைச்சிருவாங்கல்ல. இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினதுக்கான ஆவணங்கள்லாம் கையில் மாட்டிக்கிச்சு. அதனால் இவன் இடி சொல்லிட்டதா கேள்வி. bjp தலைவர் சொன்னாலும் கேட்க மாட்டேன்ப்பா, நீ அடித்தது நிறைய ஆதாரத்தோடு வந்திருக்கு அப்படின்னு. அதனால் இது எல்லாத்துக்கும் ஸ்டே கேட்டு கேஸ் ஃபைல் பண்ணிட்டான். அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு கேஸ் ஃபைல் பண்ணுற ஒரே ஆள் இந்தியாவிலேயே இவங்க ஒரு ஆள் தான். மற்றவெல்லாம் நீதி கேட்டு போவான் கோர்ட்டுக்கு. இந்த கூட்டம் அயோக்கியர்கள் கூட்டம் அத்தனை ஃப்ராடையும் பண்ணிவிட்டு நீதிமன்றத்துக்கு போயிடுவாங்க. அவரை பிடிச்சாங்கல்ல செந்தில் பாலாஜி ஆள்கொணர்வு மனுன்னு பண்ணான். அயோக்கியத்தனம் எல்லாம் தோற்று போச்சு. அது இந்த பொன்முடி போட்டார், மூணு வருஷம் தண்டனை. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போட்டு என்னை மந்திரி ஆக்கணும், இப்படி எல்லாமே கேட்பது எல்லாமே சில சமய நீதிமன்றம் அவங்களோட துணை போவாங்க. ஆக இதற்காக செந்தில் பாலாஜியின் பேரம் டெல்லியில் பலிக்கவில்லை என்பதுதான் எங்களுக்கு கிடைத்த செய்தி.